வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். சென்னையில் புத்தாண்டை வரவேற்ற வானிலை ஆய்வு மையம். இதை பத்தி தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே இருக்கிற ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போறது உங்க மொபைலுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அதாவது 1/2026ஆம் ஆண்டு வானிலை ஆய்வு மையம் தகவலின்படி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து அந்த நிலையில் இரவு 1 மணி வரை 8 மாவட்டங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளது என்று சென்னையில் கூறப்படுகிறது. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுக்கோட்டை, மதுரை, தேனி, தஞ்சாவூர், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து நாளை அதிகாலை வேளையில் வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பின்படி அடுத்த 3 மணி நேரத்தில், அதாவது காலை 7 மணியிலிருந்து செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவாரூர், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த 3 மணி நேரத்தில் திண்டுக்கல், கரூர், நாமக்கல் ஆகிய பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இதை ஒட்டி அப்பகுதிகளில் உள்ள மீனவர்கள் கடலுக்கு சென்று மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் வலியுறுத்தப்படுகிறது. நன்றி.